Welcome to my channel. LIC premium வந்து பேடிஎம்மில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறப்ப கன்வீனியன்ட் சார்ஜஸ் வந்து இருக்கும். அமேசான் பேயில் வந்து எல்ஐசி ப்ரீமியம் வந்து கிரெடிட் கார்டில் வந்து சில சமயம் பண்ண முடியாது. கன்வீனியன்ட் ஃபீஸ் இல்லாமல் எப்படி எல்ஐசி ப்ரீமியம் வந்து பே பண்ணுறது? இந்த பேஜில் இருக்க வெப்சைட் லிங்க்கை உங்கள் ப்ரௌசரில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்ஐசி வெப்சைட்டோட குயிக் பே பேஜ் வந்து உங்கள் ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் ரினிவல் ப்ரீமியம்ங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு எல்ஐசி குயிக் பேயில் வந்து லாகின் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக உங்கள் ப்ரீமியம் வந்து குயிக் பே பண்ணிக்கலாம். ரினிவல் ப்ரீமியம்ங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு simple to premium payment page வந்து ஓப்பன் ஆகும். அதில் ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பாலிசி நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிவிட்டு உங்கள் இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே அக்ரிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பே நவுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் policy holder name, premium amount எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ப்ரீமியம் அமௌண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா செக் அண்ட் பே கொடுங்க. அதுக்கப்புறம் பில் டெஸ்க் போயிட்டு செக் அண்ட் பே வந்து கிளிக் பண்ணுங்கள். பேமெண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து கிரெடிட் கார்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். உங்களோட கிரெடிட் கார்டு நம்பர், CVV number எல்லாம் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் வந்து ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு ரிசிப்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்கள் ரிசிப்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Subscribe me and like me.